ஒரு விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இருந்த முக்கிய பிரமுகர்கள் குறித்தும் நிறைய தகவல்களை விழுப்புரம் வரலாற்றுச் சுவடுகள் நூலில் நான் கொடுத்துருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், நகர்மன்ற தலைவராக இருந்தவர்கள், இவர்கள் குறித்த விவரங்கள் கொடுத்துருக்கிறேன். இப்போது இவங்களை பற்றிய விவரங்கள் நகர்மன்ற குறிப்பிலும் மற்ற இடங்கள்லையும் இருக்குது, எடுத்துக்கிறோம். ஆனால் இவங்களோட புகைப்படங்கள், ஏன்னா அன்றைய முக்கிய பிரமுகர்கள் பலருடைய வாரிசுகள் யாருமே விழுப்புரத்துலேயோ விழுப்புரம் மாவட்டத்திலேயோ இல்லை, பல்வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து விட்டார்கள். இருக்கக்கூடிய ஒரு சிலரும் கூட 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஆவணங்களை தேடி கண்டுபிடித்து கொடுப்பதிலோ அவங்களுடைய புகைப்படங்களை கொடுப்பதிலோ அவங்க வாரிசுகள் பலரும் ஆர்வம் காட்டல. ஒரு சிலருடைய வீடுகளுக்கு முன்னாடி போய் நின்று வசை சொற்களை எல்லாம் கூட நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படம் கேட்டதற்காக எனக்கு கிடைத்தது வசை சொற்கள் தான். ஆனாலும் கூட ரொம்பவும் முயன்று பலருடைய புகைப்படங்களையும் நான் தேடி கண்டுபிடிச்சி இந்த நூலில் பதிவேற்றம் பண்ணேன். அதிலும் குறிப்பாக விழுப்புரத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த மரியாதைக்குரிய சிதம்பர ஐயர், மரியாதைக்குரிய சண்முக உடையார், நகர்மன்ற தலைவராக இருந்த கோவிந்தராஜுலு நாயுடுகாரு, இந்த மாதிரியான பெரியவர்களுடைய புகைப்படங்கள்லாம் விழுப்புரம் நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அங்கே தான் உள்ளுக்குள்ளே பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அங்கேருந்து அந்த புகைப்படங்களை எல்லாம் நகல் எடுத்தேன். அப்போது விழுப்புரத்துடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக 1952 முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய வழக்கறிஞர் VR Nagarajan அவருடைய புகைப்படத்தையும் கூட ரொம்ப முயன்று நான் தேடினேன். அப்போ தான் விழுப்புரம் மகாத்மா காந்தி பாடசாலையில் நடந்த ஒரு நிகழ்வுக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருந்த போது அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போது எடுத்த புகைப்படத்தையும் அங்கே பள்ளியிலிருந்து மகாத்மா காந்தி பாடசாலையிலிருந்து அந்த புகைப்படத்தை நகல் எடுத்துகிட்டு வந்தேன். விழுப்புரம் நகர்மன்றத்துடைய முக்கியமான தலைவர்கள் ஒருவராக இருந்த டாக்டர் தியாகராஜன் அவருடைய புகைப்படத்தை நான் ரொம்பவுமே பாடுபட்டு தேடினேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் கூட பல நேரங்களில் எனக்கு ஏமாற்றம் ஏற்பட்டாலும் காலம் சென்ற விழுப்புரம் நகரத்துடைய மூத்த டாக்டர்கள் ஒருவராக இருந்த டாக்டர் நளினி அவர்கள் எனக்கு ரொம்பவுமே உதவி செஞ்சாங்க. ஏன்னா டாக்டர் தியாகராஜனால் வளர்க்கப்பட்டவர் டாக்டர் நளினி அவர்கள். தகவல் அறிந்து நான் அவங்கக்கிட்ட போனேன். போயிட்டு டாக்டருடைய படம் உங்ககிட்ட இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய பூஜை அறையில் அவருடைய படத்தை வச்சுருந்தாங்க, பொட்டுலாம் வச்சுருந்தாங்க. அந்த படத்தை வாங்கிட்டு வந்து நான் நகல் எடுத்து இந்த புத்தகத்தில் நான் ஆவணப்படுத்தினேன்.
விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி அலுவலகத்துக்கு நீங்கள் இப்போவும் போனீங்கன்னாக்கா அங்கே இருந்த ஒரு புகைப்படங்கள்லாம் ஒரு தொகுப்பு வச்சுருப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து இந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளராக இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கான புகைப்படங்களெல்லாம் அங்கே தொகுத்து வச்சுருப்பாங்க. தொடக்க காலத்தில் அங்கே ஒரு படம் மட்டும் மிஸ்ஸிங். அது யாருன்னு பார்த்தா விழுப்புரம் மாவட்டத்துடைய காவல் மாவட்டம் தொடங்கப்பட்ட போது முதல் முதலாக இங்கே மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த திரு பாஸ்கர் ஐபிஎஸ் அவருடைய படம் மட்டும் அங்கே இல்லை. காரணம், அவர் எப்போவோ இருந்துட்டு போனார். அவர் படத்தை தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் நான் ஒரு முயற்சி பண்ணேன், எங்கே கிடைக்கும் அப்படின்னு. அப்போ தான் ஒரு தகவல் கிடைச்சிது. காலம் சென்ற விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் விபிஎஸ் அவர்களுடைய விபி சாரங்கபாணி அவர்களுடைய இல்லத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம முதல் எஸ்பி கலந்துக்கிட்டார். அவங்க வீட்டில் வந்து அந்த புகைப்படம் இருந்தது. அந்த புகைப்படத்தை நகல் எடுத்து பின்னாளில் நூலில் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். விழுப்புரம் தனி மாவட்டம்னு வருவாய் மாவட்டம்னு அறிவித்தாங்க. அப்போது இந்த மாவட்டத்துக்கான ஸ்பெஷல் ஆஃபீஸராக தனி அதிகாரியாக ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவர்களை நியமித்தாங்க. அதற்கப்புறம் தான் மாவட்டம் தொடங்கப்பட்ட பிறகு செப்டம்பர் 30, 93 தொடங்கப்பட்ட பிறகு முதல் மாவட்ட ஆட்சித்தலைவராக திரு அசோக்வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இப்போது திரு ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவருடைய புகைப்படமோ அல்லது திரு அசோக்வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவருடைய புகைப்படமோ கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ அவங்க ஒரு மூத்த அதிகாரியாக, அதாவது 2010 வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தில் 2010-15 ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக அவங்க இருந்தாங்க. அண்மை கால புகைப்படங்கள் கிடைக்கும். ஆனாலும் என்னுடைய பெரு விருப்பம் என்னன்னாக்கா, அவங்க இங்கே பணியாற்றிய போது அந்த 90களின் தொடக்கத்தில் அவர்கள் இங்கு பணியாற்றிய போது அந்த புகைப்படங்கள் இருந்தால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தேன். தனி அலுவலர் ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவருடைய புகைப்படம் எனக்கு கிடைச்சது. எங்கே தெரியுங்களா?